Ash Wednesday சாம்பல் புதன்கிழமையின் போது நெற்றியில் சிலுவை வடிவத்தில் சாம்பல் பூசப்படுகிறது. இதன் அர்த்தம் என்ன? மனிதன் பாவத்தினால் மரணம் உலகத்துக்கு பிரவேசித்தது. மனிதன் மரித்த பின் மண்ணுக்கு செல்கிறான். வேதம் கூறுகிறது, நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். மண்ணுக்கு போகும் மனுஷன் மனம் திரும்பாமல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை ஏற்கவில்லை என்றால் அந்த மனிதன் கடவுளின் ராஜ்யத்தில் செல்ல முடியாது. வேதம் கூறுகிறது, ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது. அவன் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்றால் மனம் திரும்ப வேண்டும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை ஏற்க வேண்டும். சாம்பல் புதன்கிழமையின் போது நெற்றியின் மேல் சாம்பல் பூசும் பொழுது மனம் திரும்புகிறதை நினைவு கூறுகிறது. பழைய கால கால புஸ்தகத்தின் ஒருவன் சாம்பல் பூசிக்கொண்டால் மனம் திரும்புகிறான் என்று காட்டுகிறது. சிலுவை வடிவில் சாம்பல் பூசும் பொழுது மனித குலத்துக்கு நினைவு கூறுகிறது, நாம் அனைவரும் ஒரு நாள் மரித்து மண்ணுக்கு செல்ல விதிக்கப்பட்ட பாவிகள். நாம் ஆத்மா கடவுளின் ராஜ்யத்தை அடைய தகுதியற்றவர்கள். ஆனால் நாம் நம் பாவங்களை மனம் திரும்பி ரட்சிப்பை அடைவதற்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறோம். இதன் மூலியமாக நித்திய ஜீவன் பெறுகிறோம். இதுதான் சாம்பல் புதன் நினைவுபடுத்துகிறது.